ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அன்பர்களே, சமகாலத்து இஸ்லாமிய சொந்தங்கள் ஹராம் ஹலாலை பேணுதல் என்று சொன்னால் வெறுமன ஹலாலாக அறுக்கப்பட்ட பிராணியை உண்பதும் மதுவை போன்றவைகளை விட்டும் தவிர்ந்திருப்பதும் ஹலால் ஹராமை பேணுதல் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, மார்க்கத்தில் பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். அதில் பல்வேறு விஷயம் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஊடுருவித்தான் இருக்கிறது. உதாரணமாக சொன்னால், இன்றைய இளைஞர்களுக்கு மத்தியில் இலகுவாக பரவி வரும் இந்த விபச்சாரம். விபச்சாரம் என்று சொன்னால் அந்நிய பெண்களோடு ஜிமா செய்வதோ அல்லது அவர்களோடு தனிமையில் இருப்பதோ மட்டுமல்ல, அவர்களை மன இச்சையோடு பார்ப்பது, அவர்களுடைய பேச்சை கெட்ட மனதோடு கேட்பது, நம்முடைய காலத்திற்கு தோதுவாக சொன்னால் இன்ஸ்டாகிராமிலே சேட் செய்வது அந்நிய பெண்களோடு, இதுவெல்லாம் விபச்சாரத்தின் பக்கம் நெருக்கி வைக்கும் செயல்கள். அல்லாஹ் அதை தடுத்திருக்கிறான். வலா தக்ரபு ஜினா இன்னஹு கான ஃபாஹிஷா, நீங்கள் ஜினாவின் பக்கம் நெருங்கவே செய்யாதீர்கள், அது ஆக அருவருக்கத்தக்க விஷயம் என்பதாக அல்லாஹ் தடுத்திருக்கிறான். ஆனால் இதில் வருத்தத்திற்குண்டான செய்தி என்னவென்று தெரியுமா? மதரசாவினுடைய மாணவர்களும் இன்ஸ்டாகிராமில் அந்நிய பெண்களோடு சேட் செய்கிற விஷயத்தில் ஈடுபடத்தான் செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம மாசால ஃபோன்லாம் தடை செஞ்சுட்டாங்க, யார்ட்டையும் ஃபோன்லாம் இல்லை. அதில் மட்டுமல்ல, நாம் அன்றாடம் செய்யும் வியாபாரங்களிலும் ஹலால் ஹராமை பேண வேண்டும். உதாரணமாக சொன்னால், இன்றைய இஸ்லாமியர்கள் வங்கிகளிலே கணக்கு வேலை செய்கிறார்கள். அங்கு கணக்கு வேலை செய்தால் வட்டியினுடைய கணக்கையும் சரிபார்க்க நேரிடும். வட்டி அல்லாவால் தடுக்கப்பட்ட ஒன்றுதான். அது போன்ற தொழில் துறைகளை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுபோன்று நாம் சுயமாக செய்யும் வியாபாரத்திலேயும் ஹலால் ஹராமை பேண வேண்டும். பொய் சொல்லி வியாபாரம் செய்யக்கூடாது. தேவைக்கு அதிகமாக லாபம் வைத்து வியாபாரம் செய்யக்கூடாது. அளவு கடந்து லாபம் வைக்கக்கூடாது. இது போன்று இஸ்லாமிய சட்டத்திற்கு உட்பட்டு வியாபாரம் செய்ய வேண்டும். அதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடை வீதிக்கு செல்கிறார்கள். அங்கு ஒரு மனிதர் ஒரு நெற்குவியலை குவித்து வைத்து வியாபாரம் செய்கிறார். நாயகம் அதன் அருகில் செல்கிறார்கள். தன்னுடைய முபாரக்கான கையை அந்த நெற்குவியலுக்குள் விடுகிறார்கள். அதில் உட்புறம் ஈரமாகவும் வெளியில் காய்ந்ததாகவும் இருக்கிறது. அந்த மனிதரிடத்தில் நாயகம் கேட்டார்கள், இந்த சூழ்நிலை நீ சொல்லித்தான் வியாபாரம் செய்கிறாய் என்று கேட்ட பொழுது அந்த மனிதர் சொன்னார், இல்லை நாயகமே, நான் மறைத்து தான் வியாபாரம் செய்கிறேன் என்பதாக சொன்னார். அப்பொழுது நாயகம் சொன்னார்கள், இது போன்று ஏமாற்றி வியாபாரம் செய்வது ஹராம் என்பதாக அந்த வியாபாரத்தை தடுத்தார்கள். அதுபோன்று மற்றொரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விவசாய நிலத்திற்கு அருகில் கடந்து செல்கிறார்கள்.
இது யாருடைய நிலம் என்பதாக தன்னுடைய தோழர்களிடத்தில் கேட்டபொழுது அவர்கள் சொன்னார், இது ஒரு மனிதருடைய இடம், அவர் மற்றொரு மனிதரிடத்தில் இதில் உள்ள லாபத்தில் மூன்றில் ஒரு பங்கை குத்தகையாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வியாபாரம் செய்கிறார்கள் நாயகமே என்பதாக தோழர்கள் சொன்னார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது போன்று குத்தகைக்கு விடுவதும் ஹராம் என்பதாக கூறி அதையும் தடை செய்தார்கள். ஆக இது போன்ற மோசமான வியாபார முறைகளை விட்டு நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதில் மட்டுமல்ல, நாம் பார்க்கும் பார்வை முதற்கொண்டு, நம்முடைய கேட்கும் பேச்சுகள் முதற்கொண்டு, நாம் பேசும் வார்த்தைகள் முதற்கொண்டு ஹலால் ஹராமை பேண வேண்டும். எதுவெல்லாம் ஹலால் ஹராம் என்று உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுமோ அதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சொன்னால், இன்று நவீன உலகில் நம்முடைய கைகளில் தவழும் ஆண்ட்ராய்டு ஃபோன், என்னதான் ஹலாலான பேச்சுக்களையும் பயான்களையும் அதில் நாம் கேட்டாலும் அதனுடைய தொடக்கத்தில் அந்நிய பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு விளம்பரம் கொடுக்கிறத்தானே செய்கிறது. ஆக இது போன்ற சந்தேகத்திற்குரிய செயல்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நேரடியாக பயான்களை கேட்க வேண்டும். அதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுவார்கள், அல் ஹலாலு பையினு வல் ஹராமு பையினு உமா பைனஹுமா முஸ்தபிஹாத். ஹலாலையும் ஹராமையும் மார்க்கம் தெளிவாக கூறப்பட்டு விட்டது, இதில் சந்தேகத்திற்குரிய விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்வதனால் இந்த நாளை மறுமையில் மட்டுமல்ல, இந்த உலகிலும் அல்லாஹ் தஆலா அதுக்குள்ள கூலியை தருகிறான். அதற்கு உதாரணம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ். அவருடைய தந்தை ஹராமான பழத்தை உட்கொண்டு விட்டு அதை ஹலாலாக்க அந்த பழத்தினுடைய முதலாளியிடம் தேடினார்கள். அதற்கு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுத்த பரிசு வலிமார்களுக்கெல்லாம் தலைவர் முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களை பிள்ளையாக பிறக்க வைத்தான். ஆக இது போன்ற ஹலாம் ஹலாலை பேணி ஈர் உலகிலும் வெற்றி பெறும் பாக்கியத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.